8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே,
<laughs> வணக்கம் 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 வணக்கம்.
மக்களே மக்களே,
மக்கள் சார்பா நான் உங்களுக்கு வணக்கம் சொல்றேன்.
எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கிறேன், நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறேன் அண்ணா.
சொல்லுங்க, என்ன மாதிரி செய்தியெல்லாம்?
என்ன மாதிரி நான் நேற்று பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி உரையேற்றி பேசியிருந்தார். நிறைய விஷயங்கள் தனிநபர் வருமான வரியில திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு.
ஓ
சில வாகன இறக்குமதிக்கு அனுமதி கிடைச்சிருக்கிறது.
ஆமாம், வாகன சந்தையை கட்டம் கட்டமாக திறந்து விட போறாராம்.
திறந்து விட அப்புறம் மற்றது வங்குரோத்துன்ற கதைக்கே இடம் இல்லையா?
ம்
2028லயும் தங்கட அரசு தானா?
ஆ
எனவே வங்குரோத்துக்கு இனி இலங்கை வராது, அந்த நிலைக்கு வராது அப்படின்னு சொல்லி சொன்ன செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் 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 சரி.
உடனே படிப்பம் என்ன? தனிநபர் வருமான வரியில் திருத்தம், வாகன இறக்குமதிக்கும் அனுமதி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சபையில் அறிவிப்பு, மீண்டும் வங்குரோத்து நிலைக்கு இடமில்லை என்கிறார். அது மட்டுமில்லாமல் வெளிநாட்டு கையிருப்பு 2028 15.1 பில்லியனாக அதிகரிக்கும், பால்சார் உற்பத்திகள் மீதான வெட்வரி திருத்தம், பாராட்டு சட்டம் சலுகை நீடிப்பு, பராட்டு, அதே மாதிரி நிறுத்தி வைத்தல் வரி 10% அதிகரிப்பு என்கின்ற செய்தி இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச்சா வந்து கிடக்கு.
ஆ ம்
1.5 லட்சம் சம்பளம் எடுக்கிறாங்களுக்கெல்லாம் இல்லையா பேரி?
ஆ
அங்கே 2 லட்சம், 2.5 லட்சம், 3 லட்சம், 3.5 லட்சம் ஆட்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்.
சந்தோஷமா அவங்களுக்கு?
ஓ சந்தோஷம்.
அதே மாதிரி தனிநபர் வருமான வரி எல்லையை 1 லட்சத்திலிருந்து 1.5 லட்சமாக அதிகரித்துள்ளோம். அதே போன்று 100க்கு 6 வீதத்துக்குள் அடங்கும் வகையில் தனிநபர் வருமான வரியில் முதல் தொகுதியை 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரையில் அதிகரிக்கும் வகையில் திருத்தம் செய்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. மேலும் வாகன சந்தையுடன் இணைந்த தொழிற்துறை ஒன்றுள்ளது. அதனுடன் தொடர்புள்ள தொழில் முனைவோர் உள்ளனர். நீண்ட காலத்துக்கு வாகன சந்தையை தடுத்து வைக்க முடியாது என்றும் சொல்லியிருக்கிறார்.
ம்
அதனால் 3 கட்டங்களில் இந்த வாகன சந்தையை திறந்துவிட திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அறிவித்தார். அண்ணா சரியோ?
ஆ
இன்றைக்கு அதான் பிரதான தலைப்புச்செய்தியாக தொடர்ந்து செல்கிறது.
சரி.
அரசு நிதி குழுவின் தலைவராக கரசடி செல்வா தெரிவியாயிருக்கிறார் அண்ணா.
ஆ ம் ம் ஓம் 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 தெரியும்.
தெரிந்த கரசடி செல்வாவை ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு பிரதான பாராளுமன்ற உறுப்பினர்.
ம் ம்
அவர் வந்து கொழும்பாட்டு உறுப்பினர்.
ம்
அவர் வந்து இப்ப அரசு நிதி குழுவின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
சரி.
மின்வலு சக்தி துறைகளை காட்டிக் கொடுத்த அரசாங்கம் எட்கா ஒப்பந்தத்தால் எதிர்கால சந்ததியின் தொழில் பறிபோகுமாம் விமல் வீரவன்ச எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ஏற்கனவே இந்த ஏற்கனவே முன்பிருந்த அரசாங்கங்களின் போது இந்த எட்கா உடன்படிக்கை சம்பந்தமாக பேசப்பட்ட போது தற்போதைய அரசாங்கம் எல்லாம் கடும் எதிர்ப்பை அப்போது எதிர்த்தரப்பிலிருந்து வெளியிட்டது.
இப்பதான் இவர் வேதனை போல கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன
இப்ப இப்படி இருக்கும்போது இப்போ எட்கா ஒப்பந்தத்தை செய்ய போறேன்னு சொல்றீங்க, மத்திய வங்கியினுடைய ஆளுநர் சொல்றாரு எட்கா ஒப்பந்தத்தை செய்யறதால பாதிப்பு இல்லை என்று அரசாங்கம் செய்ய ரெடியா இருக்குன்னு கேள்விப்படுறோம். அப்ப இப்ப என்னதான் நடக்குது என்று கேட்கிறாங்க எதிர்கட்சியினர். அது அந்த ஒப்பந்தம் சம்பந்தமாக என்ன நிலைப்பாடுல நீங்க இருக்கிறீங்க அப்படின்றத உறுதிப்படுத்துங்கள் என்று நேற்று ரஞ்சித் மத்தும பண்டார எம்பியும் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
கேட்டிருக்கிறாங்க. என்ன தனி அறையில் பரீட்சையா நிரூபித்தால் பதவி துறப்பேன் என்று நாமல் ராஜபக்ச சவால் விடுத்திருக்கிறார்.
ம். ஆளுங்கட்சி அரசாங்க அமைச்சர் சொல்றார் தனி அறையில் எழுதினதாக சொல்லப்படுது என்று.
அதை நிரூபித்தால் தான் பதவி துறப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார், சவால் விட்டிருக்கிறார்.
அதே மாதிரி குற்றம் சாட்டியவரையும் பதவி துறந்து போகணுமா?
அப்படியா நிரூபிச்சா? புலமை பரிசில் பரீட்சை விவகாரம் 4 மனுக்கள் மீதான தீர்ப்பு 31ஆம் தேதி என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா, எனது கல்வி சான்றிதழ்கள் போலி என நிரூபித்தால் அரசிலிருந்து விலகுவேன், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சபையில் சவால், ஆவணங்களை சமர்ப்பித்தார்.
ம்.
எல்லாம் எடுடா புடிலாண்டா உடனே இதுல பதவியிலிருந்து விலகுவேன் என்றுதான் சொல்றாங்களே. என்னன்னா
இப்போ அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விக்கு நேற்று கொண்டு வந்து காண்பித்தார். இதுதான் என்னுடைய அது, இதுதான் என்னுடைய இது, பாருங்க நான் அந்த எக்ஸாம் எழுதினது, இந்த எக்ஸாம் எழுதினது, அப்படி இப்படி வேணுமெண்டா நான் பிறப்பு சான்றிதழும் கொண்டு வந்திருக்கிறேன், அதையும் வேணுமெண்டா தர்றேன் என்று சொன்னார்.
சொன்னார்.
ம்.
அர்ஜுனாவின் உரை கன்சர்ட்டில் இருந்து நீக்கமாம்.
ஓ.
பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் தலைவர் அர்ஜுனா யாழ் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்து சபைக்கு முரணான வகையிலும் நிலைநீயல் கட்டளைக்கு முரணாகவும் உரையாற்றியிருக்கிறார்.
ம். ம். ஓ, நிலையியல் கட்டளை. ம்.
எனவே அவரது உரை சபாநாயகர் கன்சர்ட்டிலிருந்து அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றன.
ஆ.
ஆளும் எதிர்கட்சிகளுக்கு இடையில் கடும் தர்க்கமாம். என்னன்னா இந்த கல்வி பட்டங்கள் தொடர்பில் அமைச்சர்களின் தகமையை பகிரங்கப்படுத்துமாறு சவாலாம்.
ஓ.
அதனால ஆளும் எதிர்கட்சிகளுக்கு இடையில் கடும் தர்க்கம் ஏற்பட்டது.
அதான் இப்ப எதிர்கட்சி பக்கம் இருக்கிறவங்க தங்களை அந்த நீதி சட்ட வழக்கறிஞர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றவர்கள், சிரேஷ்ட வழக்கறிஞர்கள் என்று சொல்றீங்க, அதெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது, யார் தந்தது, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கப்படுகின்றன. அந்த கல்வி தகவல்கள் பற்றி அதிகம் பேசப்படுது.
கேட்கப்படுது. அதுதானே என்ன, ரணிலை விட இந்தியாவுடன் நெருங்கும் ஜனாதிபதி அனுரவாம்.
ரணிலை விட. ம்.
ஓ, ரணிலை விட இந்தியாவுடன் நெருங்கும் ஜனாதிபதி அனுர, அதனால அனுர விக்ரமசிங்க என்றே அழைக்க தோன்றுகிறது பிரதான எதிர்கட்சி சொல்லியிருக்கு.
ம்.
கொஞ்ச நாளா ரணில் விக்ரமசிங்கவே ரணில் ராஜபக்ச என்று சொன்ன மாதிரி தான் இவர் அனுர விக்ரமசிங்க என்று அழைக்க தோணுதாம்.
ஓ, இந்த புதுசு புதுசா பேரெல்லாம் வைக்கிறாங்களே, இப்படி கிரியேட்டிவிட்டின்னு பாருங்க.
கண்டுபிடிக்கிறாங்களே என்ன, எரிக்கப்பட்ட ஜனாசாக்களின் பெயர் விவரங்களை தயாருங்கள் ரிஷாட் பதியுதீன் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம்.
ஒப்பந்தம் நிறைவேறுவதை இந்தியா உறுதிப்படுத்துமாம். தமிழ் மக்கள் சமஷ்டிக்கே வாக்களித்துள்ளனர் என்கிறார் சுமந்திரன்.
ஆ.
இந்தியாவுடன் நட்கா உடன்படிக்கை செய்வது இலங்கைக்கு பேரிய நன்மை, மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் அறிவிப்பு, வாகன இறக்குமதி அவசியம் என்றும் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அப்ப இனி இது உறுதியாக்கப்பட்டுட்டு போல வாகன இறக்குமதி என்ன?
ஏன்னா அந்த வரவு செலவு திட்டத்தை வரைகிறதுக்கு, அது தயார் செய்யறதுக்கு இந்த வாகன இறக்குமதி சம்பந்தமான விடயம் அத்தியாவசியமா தேவைப்படுது. இப்ப அரசாங்கத்துக்கு வருமானமும் தேவைதானே.
அதுதானே என்ன?
அப்ப அதை ஏற்கனவே பலர் சுட்டி காட்டியும் இருந்தார்கள். அப்படி வாகனங்களை இறக்குமதி செய்யாமல் புதிய வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கவே முடியாது என்றெல்லாம் சொல்லப்பட்டது.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம். 2028 இலும் எங்கள் அரசாங்கமே இருக்கும், நாடு இனி ஒருபோதும் வங்குரோத்தடையாது என்று சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி அனுர. உறுதியளித்திருக்கிறார். 2022 2023 ஏற்பட்ட நிலைமை மீண்டும் ஏற்பட இடமளிக்க மாட்டோம் என்று அவருடைய செய்தி தொடர்ந்து செல்லுதென்னா.
சரி,
சபையின் நடுவில் அர்ஜுனாவுக்கு ஆசனம். என்னத்தை சொல்றது, ஒவ்வொரு நாளும் அவர் புதுசு புதுசா ஏதாவது ஒரு செய்தி வந்து கொண்டே இருக்கும். என்ன இவரை பற்றி இந்த பற்றி எதிர்கட்சியில் அமர தனக்கு விருப்பம் இல்லை என்பதனால் சபையின் நடுவில் தனக்கு ஆசனம் தருமாறு அவர் கேட்டுக்கொண்டாராம்.
<laughs>
குழப்படிப்படியன் என்ன?
நேற்று எதிர்கட்சி தலைவர் தன்னுடைய அந்த கல்வி சான்றிதழ்களை இப்படி காண்பித்தார் தானே.
ஓமோ,
காண்பித்து விட்டு இருக்கும்போது காண்பித்து மட்டும் காணாது, இதை வந்து நீங்கள் சபையில் சமர்ப்பியுங்கள், செக் பண்ணணும் என்ற மாதிரி சொன்னார் இவர்.
இவர் என்ன இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுது இவர் யாருன்னு என்ன?
ம்
யாழின் காற்று நிறம் கருப்பு ஆரோக்கியம் என்ற நிலையில் கேட்டின் தரம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கணும்.
ம்
நேற்று ஏற்கனவே சொல்லியிருந்தேன் தானே, யாழ்ப்பாணத்தில் காற்றின் அந்த சுவாசிக்கிறாங்க கவனமான தரம் குறைந்தன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது உடனே அப்புறம் பகல் செய்தியில வந்தது போல எனக்கு அறிவிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்க சொல்லி வந்தது தானே, அது சரியில்லைன்னு சொல்லி வந்திருக்கு. அனுரமோடி கூட்டறிக்கையில் 13 ஏன் இல்லை இந்த கேள்வி த ஹிந்து கேள்வி கேட்டிருக்கு.
ம்
இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு 65 ரூபாய் வரி என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. இனமத நல்லிணக்கம் என்று கூறும் அனுரவுக்கு தையிட்டி விகாரை தடையாம். அதே மாதிரி எனது பிறப்பை பற்றியும் கேட்பார்கள்.
ம்
பிறப்பு சான்றிதழுடன் வந்த சஜித்தா பர்த் சர்டிபிகேட்டோட வந்திருக்கிறார் போல என்ன.
ஆ ம்
அதே மாதிரி புதிய அரசியலமைப்பில் சமஷ்டி முறையை கொண்டு வேறுங்கள் என்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
சரி சரி சரி.
இவ்வளவு முன்னைக்கு முக்கியமாக இலங்கையில் வந்த செய்திகளை பேப்பர் பொடினாகிய நான் தந்திருந்தேன்.
ம் ம்
அப்ப என்ன நாளைக்கு சந்திப்போம். என்ன கிறிஸ்துமஸுக்கு ரெடி, என்ன 6 நாட்கள் இருக்கு போல ரெடி ஆயிட்டு இருக்கிறீங்க.
ஆ மீண்டும் சந்திப்போம். ஆமாம், நாங்கள் ரெடி ஆயிட்டு இருக்கோம்.
என்னன்னா சூரியலையும் விசேட நிகழ்ச்சியெல்லாம் இடம் பெறும் என்ன வளமே போல.
ஆமாம் ஆமாம். வேற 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 ஸ்பெஷல் நிறைய எக்கச்சக்கமான ஸ்பெஷல் நிகழ்ச்சிகள்.
ஓகே ரைட், சந்திப்போம். பாய், டாடா.
நன்றி.
பேப்பர் படியம் போலாம்.